ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, முருகப்பெருமான் வழிபாடு அனைவருமே செய்வோம். அந்த முருகனை நம்முடைய வீட்டிலேயே அமர வைப்பதற்கு, நம்ம வீட்டிலேயே தங்க வைப்பதற்கு நிலைவாசலில் நம்ம செய்யக்கூடிய ஒரு முக்கியமான வழிபாடு தாங்க. இதை செய்தாலே முருகப்பெருமான் நம்ம வீட்டில் நிரந்தரமாக தங்கிடுவார். இதுதான் ரகசிய வழி. அது என்ன அப்படின்றத இந்த பதிவில் தெளிவாக விரிவாக செய்முறை விளக்கத்தோடு பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு இருந்தாதான் நம்முடைய வாழ்க்கையில அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி அனைத்து விதமான நலன்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமானுடைய தீவிர பக்தர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. அவர்கள் முருகனின் தரிசனத்தை பெறணும் அப்படின்னு தினம்தோறும் பூஜைகள் செய்துக்கிட்டே வருவோம். அதுல மாதத்துல வரக்கூடிய sashti, கார்த்திகை நட்சத்திரம், முருகப்பெருமானுக்கு உரிய செவ்வாய்க்கிழமை நாள், இந்த மாதிரி நிறைய நாட்கள்ல அதே மாதிரி மாதங்கள்லையும் நம்ம பூஜைகள் பண்ணுவோம், முருகப்பெருமானை வேண்டி வழிபாடு பண்ணுவோம். அந்த வகையில தான் முருகனின் தரிசனத்தை நம்ம பெறணும், அவரை பார்க்கணும், முருகப்பெருமானுடைய அருள் எப்போதும் நம்ம உடனேயே இருக்கணும் அப்படின்னு நம்ம வீட்டிற்கு murugan வரணும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு விஷயத்த நம்ம வீட்டிற்கு முருகனை வீட்டிற்கு வரவழைக்கும் ஒரு ரகசிய வழியை தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். முருகப்பெருமான் உங்களுடைய வீட்டிற்கு வந்தா கஷ்டங்கள் நீங்கும், தீய சக்திகள் எல்லாமே விலகி ஓடிடும். murugan எப்பொழுதுமே உங்களுடன் உங்க வீட்டிலேயே தங்கி இருந்து உங்களுக்கு அருள் செய்வார். இதனால நீங்க நினைத்தது கண்டிப்பாக நடக்கும். நினைத்தால் இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஒரு முறை செய்து பாருங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க செய்து பாருங்க. நீங்க நினைக்கிறத விட பலன்கள் அதிகமாக இருக்குங்க. அதை பற்றி தான் இதுல பார்க்க போறோம். ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை, அப்படி இல்லைன்னா வளர்பிறை sashti, இல்லைன்னா தேய்பிறை sashti, கார்த்திகை நட்சத்திரம், இந்த நாட்களை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இந்த பதிவை நீங்க எப்பொழுது பார்க்கின்றீர்களோ அப்பொழுது செவ்வாய்க்கிழமையாக இருக்கு, இல்லை sashti வரப்போகுது, இல்லை கார்த்திகை நட்சத்திரமாக இருக்கு அப்படின்னா அந்த நாளில் தேர்ந்தெடுத்துக்கோங்க. அடுத்தது அதிகாலை வேளையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்துக்கோங்க. காலையில நாலரை மணியிலிருந்து ஐந்தரை மணிக்குள்ள இந்த ஒரு விஷயத்தை நீங்க செய்யலாம். ஒரு மஞ்சள் நிற துணியை எடுத்துக்கோங்க. அதிகாலை வேளையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்ய முடியலன்னா வேற எந்த நேரத்துல செய்யணும் அப்படின்றத இந்த பதிவின் கடைசியில நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு மஞ்சள் நிற துணியை எடுத்துக்கோங்க. அந்த மஞ்சள் நிற துணியில நீங்கள் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மிளகு ஐந்து எடுத்துக்கோங்க. எல்லோருமே சமையல் அறையில மிளகு வச்சிருப்பீங்க. அந்த மிளகு ஒரு ஐந்து மிளகு எடுத்துக்கோங்க. இதை செய்யறதுக்கு முன்பாக பூஜை அறையில் முருகப்பெருமானுடைய படத்திற்கு வாசனையான மலர்கள் வைத்துட்டு நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. மஞ்சள், குங்குமம், சந்தனம் எல்லாமே வைத்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. அடுத்தது செவ்வரளி மலர், சிவப்பு நிற மலர்கள் வைத்து முருகப்பெருமானுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றிக்கோங்க. பூஜை அறையில் இந்த விஷயத்தை நீங்கள் செய்துட்டு அதற்கப்புறமா நிலைவாசல்ல நான் சொல்லக்கூடியதை நீங்கள் செய்யணும். ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க, ஐந்து மிளகு எடுத்துக்கோங்க, ஒரு விரலி மஞ்சள் கிழங்கு எடுத்துக்கலாம். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. முருகப்பெருமானுக்கு பிடித்த இந்த சுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்தது தாந்திரிக பரிகாரங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய பிரியாணி இலை, ஒரு ரூபாய் நாணயம், இது எல்லாமே எடுத்து நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த மஞ்சள் நிற துணியில வைத்து ஒரு முடிச்சு மாதிரி கட்டிக்கோங்க. இது எல்லாமே அதிகாலை வேளையில பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் செய்யணும். முருகப்பெருமானை மனசார வேண்டிக்கோங்க. இந்த மஞ்சள் துணி முடிச்ச எடுத்து உங்களுடைய வீட்டினுடைய நிலை வாசல்ல நீங்கள் கட்டலாம். இது உள்பக்கமாக கட்டலாமா இல்லை வெளிப்பக்கமாக கட்டலாமான்னு சில பேருக்கு சந்தேகம் இருக்கும். நீங்கள் நிலைவாசல்ல வெளிப்பக்கமும் மாட்டலாம், இல்லைன்னா வீட்டிற்குள்ளேயும் நீங்கள் உள்பக்கம் பார்த்தா மாதிரி மாட்டி விடலாம், எந்த தப்பும் இல்லை. ஒருவேளை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எங்களால் எழுந்து இதை செய்ய முடியலமா, இந்த பரிகாரத்தை செய்ய முடியலன்னு சொல்கிறவங்க முருகனுக்கு உரிய நாட்களில், அதாவது நான் சொன்ன அந்த sashti, செவ்வாய், கார்த்திகை நட்சத்திரம் இந்த நாட்களில் மாலை நேரத்தில் ஐந்து மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள இந்த ஒரு விஷயத்த பண்ணலாம். காலையில் செய்ய முடியாதவங்க நான் சொன்ன நாட்களில் மாலை நேரத்தில் பண்ணலாம். இந்த பரிகாரத்தை செய்துட்டு தினமும் வீட்டில் நீங்கள் பூஜை செய்யும் பொழுதோ இல்லை எப்பொழுதெல்லாம் பூஜை பண்ணுவீங்களோ அப்பொழுது நிலைவாசலில் இருந்து இந்த முடிச்சிற்கு ஊதுபத்தி, சாம்பிராணி இது எல்லாமே நீங்கள் காமித்து வழிபாடு செய்துக்கிட்டே வரணும். இப்படி செய்யறதுனால முருகனுடைய அருள் உங்கள் வீட்டில் உள்ள கடன் கஷ்டங்கள் எல்லாத்தையுமே ஓடி போக செய்யும். முருகனுடைய அருள் முழுவதுமா உங்கள் வீட்டிற்கு கிடைக்கும். முருகனுடைய நடமாட்டம் உங்கள் வீட்டில் இருக்கிறதுக்கு உண்டான அறிகுறிகள் கண்டிப்பாக தென்படும் அப்படின்னே சொல்லலாங்க. இன்னும் சீக்கிரமா எனக்கு பலன் கிடைக்கணும் அப்படின்னா தினமும் வீட்டில் விளக்கேற்றி வைத்து விட்டு murugan படத்திற்கு முன்னாடி உட்கார்ந்து முருகனுக்கு உரிய பாடல்களை பாடுங்க. கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ், வேல்மாறல் உங்களுக்கு எது தெரியுதோ நீங்க பாடலாம். அப்படி இல்லைன்னா ஓம் சரவணபவ இந்த மந்திரத்தை சொல்லலாம். உங்களுக்கு தெரிந்த எந்த ஒரு பாடல்களாக இருந்தாலும் அதை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. பாட முடிந்தா பாடுங்க, இல்லைன்னா ஓம் சரவணபவ இதை ஆறு முறை கண்டிப்பாக சொல்லணும். இப்படி சொல்லி நீங்க முருகப்பெருமானை மனதார நினைத்து வழிபாடு பண்ணும் பொழுது முருகனுடைய தரிசனம் அப்படின்றது ஏதாவது ஒரு ரூபத்துல உங்களுக்கு கிடைக்கும். murugan உங்களுடன் இருந்து உங்களை காக்கின்றார் அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்கு உணர வைப்பாரு. இந்த பரிகாரத்தை நம்பிக்கை இருக்கிறவங்க செய்து பாருங்க.
இதை நீங்கள் தினமுமே சொன்னால் போதும், murugan கண்டிப்பாக உங்களுடைய கண்களுக்கு காட்சி கொடுப்பார். எப்படி அருணகிரிநாதருக்கு காட்சி கொடுத்தாரோ அதே மாதிரி நமக்கும் கர்ம வினைகளினுடைய தாக்கம் குறைய ஆரம்பிக்கும், முருகனுடைய அருள் கிடைக்க ஆரம்பிக்கும், காரிய தடைகள் விலக ஆரம்பிக்கும். ஒரு மயில் வடிவமாக, ஒரு சேவல் வடிவமாக, ஒரு வேல் வடிவமாக murugan நமக்கு நம்முடனேயே இருக்கின்றார் அப்படின்றத தெரியப்படுத்துவார். உங்க வீட்டில் இருக்கிறார் அப்படின்றத தெரியப்படுத்துவார். அதனால நீங்க முருகப்பெருமானை மனதார நினைத்து இந்த ஒரு விஷயத்தை செய்து பாருங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமைகள்ல sashti வர நாட்கள்ல, முருகனுக்குரிய நாட்கள்ல உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற murugan கோவிலுக்கு போயிட்டு அங்கேயும் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்துக்கிட்டே வாங்க. குடும்பத்துல அனைத்து விதமான காரிய தடைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கி நல்லது மட்டுமே உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். நிலைவாசலை இந்த ஒரு விஷயம் வைக்கும் பொழுது இது நமக்கு நேர்மறை ஆற்றல்களை ஏற்படுத்தும், முருகனை நம்ம வீட்டிற்கு வர வைக்க செய்யும். நம்பிக்கை இருக்கிறவங்க இதில் முயற்சி செய்து பாருங்க. ஓம் muruga அப்படின்னு கமெண்ட்ல ட்ரை பண்ணுங்க. அனைவருக்கும் முருகனுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.